புதுச்சேரி டிசம்பர் 9-ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுக்கூட்டம். காவல்துறை கடும் நிபந்தனைகள். நடிகர் விஜய் தலைமையாக கொண்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் வருகிற டிசம்பர் 9-ஆம் தேதி புதுச்சேரியில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. மாநில அரசியலில் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள இந்த கூட்டத்திற்கு சட்டம் ஒழுங்கை பேணும் வகையில் புதுச்சேரி காவல்துறை நிர்வாகம் இன்று திங்கட்கிழமை அதிரடியான கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து வரும் தொண்டர்கள் உட்பட வெளி மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என காவல்துறை திட்டவட்டமாக அறிவித்துள்ளது. பொதுக்கூட்டத்தில் அதிகபட்சமாக 5000 நபர்களுக்கு மட்டுமே பங்கேற்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் கூட்டத்தில் பங்கேற்க அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. கூட்டத்தில் பங்கேற்கும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் கட்டாயம் QR கோடு முறையில் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள். மேலும் இந்த கூட்டத்திற்காக தேவையான ஆம்புலன்ஸ் மற்றும் தீயணைப்பு வாகனங்களை தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும் என்றும், காவல்துறையின் அறிவுறுத்தல்களை மீறினால் கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாதாரண பொதுமக்களை பாதிக்காத வகையில் போக்குவரத்து மாற்றம் உள்ளிட்ட முன்னேற்பாடுகளை செய்யும்படி தமிழக வெற்றிக் கழக நிர்வாகத்திற்கு காவல்துறை உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரியில் நடக்கவிருக்கும் இந்த கூட்டத்தின் மூலம் அரசியல் ரீதியான முக்கிய அறிவிப்புகள் வரலாம் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் காவல்துறையின் இந்த நிபந்தனைகள் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. காவல்துறை விதித்துள்ள இந்த கடும் கட்டுப்பாடுகள் விஜய் பங்கேற்க உள்ள கூட்டத்தின் முக்கியத்துவத்தை மேலும் அதிகரித்துள்ளன.